நிலவிடம் வாடகை வாங்கி வெளி வீட்டினில் குடி வைக்கலாமா? நான் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா?
ஐயோ, என்ன இம்புட்டு அழகாக இருக்காளே. ம் எப்போ பார்த்தாலும் மாடல் ட்ரெஸ்லேயே தெரிகிறா. என்ன போ. டேய் வருண், உனக்கு வந்த சோதனை. கல்யாணம் பண்ண பொண்டாட்டியே தனியாக உட்காந்து சைட் அடிக்கணும்னு இருக்கு. எல்லாம் எப்படி இப்படியா தெரியுறானுங்க. நீ தான் இருக்கே, போடா. ம் இவகிட்ட காஃபி கேட்டா உண்ட திட்டுவா. பார்க்குறத பாரு, மீன் கண்ணா போட்டுக்கிட்டு. அம்மாவையே கூப்பிட்டு கேட்டுருவோம், எதுக்கு இவகிட்ட கேட்டு தேவையில்லாமல் திட்டு வாங்கிக்கிட்டு. இன்னும் அந்த அளவுக்கு நம்ம இன்னும் ஆகலை, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகட்டும். மே மே
ஏண்டா எது கூப்பிட்ட?
மா, இப்போ தான் வெளியே போயிட்டு வந்தேன். ஒரு காஃபி கிடைக்குமா?
என்ன காஃபியா? ஏண்டா கல்யாணத்துக்கு முன்னாடி தான் என்னை கேட்டுட்டு இருந்த, அதுக்கு தான் இப்போ கல்யாணமும் ஆயிடுச்சு. உன் பொண்டாட்டி அங்கே தானே உட்காந்துருக்கா, உன்னை தானே திரு திருன்னு பார்த்துட்டு உட்காந்துருக்கா. ஏன் அவகிட்ட திருப்பி கேளு, ஏன் என்னை கூப்பிட்டு கேட்குற?
அம்மா, அவளுக்கு தான் தெரியும்ல, இந்த மாதிரி வேலைலாம் அவளுக்கு தெரியாதுன்னு உனக்கு தெரியும். அப்புறம் என்னம்மா அவளை கேட்க சொல்கிற? அவள் ஏதோ யோசனையில் உட்காந்துருக்கா, விடு. நீ போய் ஒரு காஃபி மட்டும் போட்டு வாம்மா. உன்னால் இப்போ போட முடியுமா முடியாதா அதை மட்டும் சொல்லு. இல்லைனா நான் போய் கடையிலேயாவது குடிச்சிக்கிறேன்.
பரவாயில்லடா, ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு அது தெரியாது இது தெரியாதுன்னு சொல்லு. திங்கிறதுக்கு மட்டும் தெரியுமா? வசதியான இடத்துல பொண்ணை கட்டிட்டு வந்தா இப்படி தான் நாம் சேவை பண்ணிட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். இதுக்கு தான் நான் சொன்ன இடத்துல பொண்ணு கட்டணும்னு சொல்கிறது. எப்பயாவது ஒரு பேச்சை கேட்டியா? ஆ, இப்போ காஃபி என்னடான்னு கேட்டால் வெளியே போய் நான் குடிக்கட்டுமான்னு கேட்குறேன். அவளை கூப்பிட்டு தான் கேளேன்.
சரி இரு, கேட்டு பார்க்குறேன். அவள் எப்படியும் முடியாதுன்னு தான் சொல்ல போகிறா. நீ சும்மாவே இருக்க மாட்டேறம்மா. எங்கள் ரெண்டு பேர்த்த கோத்து விட்றதே உன்னோட வேலையாக இருக்குது. மித்ரா, மித்ரா, எனக்கு ஒரு காஃபி வேணும், போட்டு தர முடியுமா?
எது காஃபியா? யாரை பார்த்து என்ன கேட்குறீங்க? நான் என்ன உங்கள் வீட்டுக்கு வேலைக்காரியா இல்லை உங்களுக்கு வேலைக்காரியா? எங்கள் வீட்லேயே வேலை செய்கிறவங்க தான் வந்து காஃபி போடுவாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. நான் வந்து உங்களுக்கு காஃபி வேறு போட்டு தரணுமா? முதல்ல அதெல்லாம் எனக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் நான் போட முடியாது.
சரி மித்ரா, சாரி, நான் அதை சும்மா கேட்டேன், தெரியுமோ தெரியாதோ அப்படின்னு. ஏன்னா இது வரைக்கும் எங்கள் அம்மா போட்ட காஃபி நான் குடிச்சிருக்கேன், வாயில் வைக்க முடியாது, இருந்தாலும் அதை தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். நீ எப்படி போடுவ அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்ட்டு தான் கேட்டேன். சாரி, நான் எதிர்ச்சி உனக்கு தெரியும், ஏன்னா நீ நிறையா படிச்சிருக்க, அப்புறம் உங்கள் வீட்லேயும் சொல்லி கொடுத்துருப்பாங்கள்ல, அதனால் கேட்டேன். Sorry Mitra.
It's okay.
போதுமாம்மா, நான் கேட்டேன் அவள்கிட்ட, இதுக்கு தான் ஆசைப்பட்டேன். போதுமா, போ போய் காஃபி போட்டு வா.
இதை இன்னைக்கு நான் சும்மா விட போகிறதா இல்லை. ஏம்மா இந்தாம்மா, எலிசபெத் மகாராணி, பெரிய பணக்கார பொண்ணு. இப்போ என்ன என் பையன் கேட்டுட்டான்? ஒரு காஃபி தானே கேட்டான். இந்த காஃபி கூட உனக்கு போட்டு தர முடியாதா? இந்த வீடு இப்படி தானே உனக்கு தெரியும். இதில் வேற வெளிநாட்டில் படித்த பெரிய வசதியான பொண்ணு, எல்லாமே சரிதான். உங்கள் வீட்டில் வேலைக்காரவங்க செய்வாங்க. இன்னைக்கு என் பையனை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னா அவனுக்குன்னு சின்ன சின்ன வேலையாவது செஞ்சு கொடுக்கணும்ல. முதல்ல சமையல் கட்டுக்கு போய் இல்லை என் கூட வந்து நின்று எல்லாத்தையும் எப்படி செய்யறதுன்னு கற்றுக்க.
நோ நோ, எனக்கெல்லாம் அதெல்லாம் பண்ணலாம் தெரியாது. அது இல்லாமல் சமையல் கட்டுக்குள்ளெல்லாம் என்னால் வர முடியாது. அங்கே ஒரே ஒரு மாதிரி வேர்வையாக இருக்கும். அதெல்லாம் எனக்கு அந்த பழக்கமே கிடையாது. நான் ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி இடத்துக்கு போனதே கிடையாது. அதெல்லாம் எங்கள் அம்மா அப்பா சொல்லியிருக்காங்க, வேலைக்காரவங்க மட்டும்தான் அந்த ரூமுக்குள்ளே போகணும், நம்மளாம் போகக்கூடாது அப்படின்னு. நீங்கள் என்ன புதுசாக இதெல்லாம் சொல்கிறீங்க? எங்கள் அம்மா உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லலையா? முதல்ல இந்த வீட்டில் ஒரு ஏசி வாங்கி ஒரு ரூம்லையாவது வைங்க, அப்புறம் பார்க்கலாம். முதல்ல சமையல் கட்டுக்கு வேறு இதில் கூப்பிடுறீங்க. இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல, இன்னும் உங்கள் சமையல் கட்டு என்ன லட்சணத்தில் இருக்கும்னு யாருக்கு தெரியும்?
சரிம்மா, சரி சரி, மகாராணி மகாராணியாவே இரு. ஏய், நல்லா பொண்டாட்டி பிடிச்சி வந்திருக்கடா, பொண்டாட்டி ஒன்று எனக்குன்னு வந்து வாச்சிருக்கிற பாரு புள்ளையா. சி.
ஹாய் மித்ரா டார்லிங், என்ன பண்ணுற? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
மித்ரா, சாமி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா? வாங்கத்த, வாங்க மாமா, வாங்க வாங்க. மாமி இங்கே வா. ஆ வரப்பா வரேன்.
ஆ வரேன் வரேன். ஆ நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன திடீர்னு இப்போ வந்திருக்கீங்க?
ஏம்மா வரக்கூடாதா? எனக்கு இருக்கிற ஒரே பொண்ணு நீ தான், அப்புறம் ஒரு பையன், அவன் காலேஜ் ஹாஸ்டலு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கான். அவங்ககிட்ட எங்கே பேச முடியுது? இல்லை உங்ககிட்ட வந்து உன்னை பார்த்துட்டு அப்படியே பேசிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தான் மித்ரா.
ஓ அப்படியாப்பா, நானும் உனக்கு ஃபோன் பண்ணேன், அவன் எதுவும் எடுக்கல. என்னை தான் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, அவனையாவது ஃப்ரீயாக இருக்க விடுங்க. அவன் அவனோட லைஃபாக தான் அவனாவது சந்தோஷமா இருக்கட்டும்.
என்னடி பேசிட்டே இருக்க, என்னை வான்னு கூட ஒரு வார்த்தை கூப்பிடல, உங்க அப்பாட்ட மட்டும் பேசுற. ஆ, ஏன் என்கிட்ட பேச மாட்டியா? உங்ககிட்ட நான் எதுக்கு பேசணும்? நீங்க யார் ஃபர்ஸ்ட் எனக்கு? உங்கள்கிட்ட என்னால பேச முடியாது, நீங்க போயிட்டே இருங்க. இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன் நான் வரலன்னு, கேட்டீங்களா? நான் போய் கார்ல உட்காந்துருக்கேன், நீங்க வந்தா வாங்க, வராட்டி போங்க.
ஆண்டி நில்லுங்க நில்லுங்க ஆண்டி.
அடடே சம்மந்தி, வாங்க வாங்க. எப்போ வந்தீங்க? இந்த இப்போ தான் பையன் காஃபி கேட்டான்னு உள்ளே போட போயிருந்தேன். வாங்க. எங்கே நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க? சம்மந்தி அம்மாவை காணும்.
வரேன் சம்மந்தி, வரேன் வரேன். அது ஒன்றும் இல்லை, அப்படியே இந்த வழியாக வந்தோம். சரி அதை அப்படியே மித்ராவை பார்த்துட்டு மித்ரா எப்படி இருக்காங்கன்னு பேசிட்டு போகலாம். ஏன்னா புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்காங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இருந்தாலும் சரி அப்படியே பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம் சம்மந்தி.
ஓ அப்படிங்களா? அப்போ உங்கள் பொண்ணை பார்க்க வரல, ஏதோ வேலையாக வந்திருக்கீங்க, அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கீங்களா? சரி சரி, நீங்கள் உங்கள் மாப்பிள்ளைகிட்டையும் பொண்ணுக்கிட்டையும் பேசிகிட்டு இருங்க. நான் போய் காஃபி அடுப்பில் வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
அடடா அதெல்லாம் வேணாம் சம்மந்தி, நீங்கள் இருங்க. நான் வெளியில் இப்போ தான் வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தோம். நான் கிளம்புறேன், எனக்கு கொஞ்சம் ஒரு பக்கத்தில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். மித்ரா போயிட்டு வரட்டுமா? மாப்பிள்ளை வரட்டுங்களா?
ஆ சரிப்பா.
அங்கிள் இருங்க, ஏன் வந்தவுடனே உடனே கிளம்புறீங்க? இருங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் போகலாம். ஏன் வரேன்ப்பா, இன்னொரு நாளைக்கு வந்து பேசுகிறேன். இப்போது கொஞ்சம் பக்கத்தாண்ட வேலை, அவங்க வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க, போய் பேசணும் என்ன எவ்வளோன்னு பார்க்கணும். நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், நீங்கள் ஃப்ரீயாக ஜாலியாக இருங்க, அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு பேசிக்கலாம், சரிங்களா? ம் சரிங்க அங்கிள், சரிங்க. ஆ சம்மந்தியம்மா.
ஆ சரிங்க சம்மந்தி.
மா நீ பாட்டுக்கு வாயை பார்த்துக்கிட்டே இருக்காத, போ போய் காஃபி எடுத்துகிட்டு வா சீக்கிரம். அது காஃபியானே தெரியாது, கழனி தண்ணி மாதிரி இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, அதை குடிச்சு தான் ஆகணும். சீக்கிரம் போ, போய் எடுத்துட்டு வா போ.
ஆஹா, கல் தண்ணியா? சரி சரி, எப்போ உன் பொண்டாட்டி உனக்கு வச்சு கொடுக்குறாளோ அப்போ குடி, இல்லையா போய் வெளியே குடி. ஏன் காஃபிவா கல்லு தண்ணின்னு சொன்னேன்? உனக்கு இனிமேல் எதுவுமே டீ காஃபி எதுவுமே கிடையாதுடா அந்த வீட்டில்.
சரிம்மா, கோச்சிக்காத கோச்சிக்காத, நான் சும்மா உங்ககிட்ட விளையாண்டம்மா. உன் காஃபி அமிர்தம் மாதிரி இருக்கும். போ போ போய் எடுத்துட்டு வா போ.